அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு நமக்கு ரொம்பவும் முக்கியமான ஒரு அற்புதமான பதிவு தாங்க. அதுவும் பங்குனி உத்திரத்துடைய மிக முக்கியமான பதிவு. முருக வழிபாடு செய்யாதவங்களே இந்த உலகத்துல கிடையாது. நம்முடைய வேண்டுதல் நடக்கிறதற்கு உடனுக்குடனே நிறைவேற்றுவதில் முருகப்பெருமானுக்கு மிஞ்சிய தெய்வமே கிடையாதுன்னு அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கடவுள். அப்படி முருகனுடைய முக்கியமான விரதத்துல ஒண்ணுதான் இந்த பங்குனி உத்திரம். குடும்பத்துல நடக்கக்கூடிய எல்லா சுபகாரியங்களும் சுப நிகழ்வுகளும் ஏதாவது ஒரு தடைகள், தாமதங்கள், இல்லை வேற ஏதாவது விஷயங்கள், வேண்டுதல்கள் இது எதுவாக இருந்தாலும் நம்ம இந்த பங்குனி உத்திர நாள்ல வேண்டிக்கிட்டாலே போதும். முருகனுடைய அருள் மட்டும் கிடையாது, சகல தெய்வங்களின் பரிபூரண கடாட்சமும் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான் பங்குனி உத்திரம். அப்படிப்பட்ட பங்குனி உத்திரத்திற்கு முருகனை வேண்டி நம்ம எடுக்க போற 6 நாள் விரத முறையை பற்றி தான் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எப்பவுமே முருகனுக்கு 6 என்கிற எண்ணோட நிறைய தொடர்பு இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். முருகனை வளர்த்தவர்கள் தான் 6 கார்த்திகை பெண்கள். 6 முகம் கொண்டவர், ஆறுபடை வீடு. அப்படி 6 என்ற எண்ணோட முருகனுக்கு நிறைய தொடர்பு இருக்கு. எப்படி நம்ம கந்த சஷ்டியில கூட 6 நாட்கள் விரதம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி தான் வாழ்க்கையில உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் நடக்கணும்னா இந்த பங்குனி உத்திர நாளுக்கு நாம இப்படி இந்த 6 நாட்கள் விரதம் மட்டும் வாழ்க்கையில இருந்து பாருங்க. நிச்சயமாக தடைப்பட்ட வேண்டுதல்களும் தடைப்பட்ட காரியங்களும் எல்லாமே முருகனுடைய அருளாலே நடக்கும். அப்படி 6 நாட்கள் விரதம் எப்ப ஆரம்பிக்கிறது, என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத மிகவும் முக்கியமான எளிமையான ஒரு பதிவு தான். அதே மாதிரி இந்த விரதம் எங்கனால இருக்க முடியும், சிலரால இருக்க முடியாது அப்படின்னா அந்த 6 நாட்கள் முருகனை வேண்டி நம்ம வீட்டுல ஏற்றப்போகின்ற அற்புதமான தீப வழிபாடு முறையை இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ள போகலாம். பங்குனி மாதத்துல ஏகப்பட்ட விசேஷங்கள், குறிப்பாக முருகனுடைய வழிபாடுகள் அப்படிங்கிறது பங்குனி மாதத்துல அவ்வளவு ஒரு விசேஷம். ஏன்னா இந்த பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லிட்டாலே பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வர நாள் தான் இந்த பங்குனி உத்திரம். அதனால பல தெய்வீக திருமணங்கள் நடைபெற்றுள்ளதாக ஒரு ஐதீகம் இருக்கு. சிவன் பார்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீராமர் சீதா, முருகன் தெய்வானை இவங்க எல்லாருடைய திருமணமும் நடந்துச்சு. அதே மாதிரி தான் ஆண்டாள் ரங்கநாதரோட ஐக்கியமான தினமும் பங்குனி உத்திர நாள் மாதம்தான். நம்முடைய சாஸ்தாவான ஐயப்பனும் இந்த பங்குனி உத்திர நாள்ல தான் அவதரித்ததாக வரலாறுகள் இருக்கு. இப்படி எல்லாருடைய தெய்வ வழிபாடுகளாக இருக்கட்டும், தெய்வீக திருமணங்கள் இது எல்லாமே நடந்தது பங்குனி உத்திர நாள்ல தான். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நாள் தான். குறிப்பா இந்த ஒரு நாள்ல முருகனை யாரு நினைச்சு விரதம் இருக்கிறோமோ, வழிபாடு பண்றோமோ, சின்னதா முருகனுக்காக தீபம் ஏற்றி வழிபடுறோமோ, அவங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. குறிப்பா திருமண வாழ்க்கை, அதாவது எங்க ஓடி ஆடினாலும் வீட்டுக்குள்ள நுழைந்தா அந்த வீட்டுல ஒரு சந்தோஷம், நிம்மதி இருக்கணும். கணவன் மனைவி மூலமா இருக்கட்டும், நம்முடைய குழந்தைகள் மூலமாக இருக்கட்டும், நம்ம வீட்டுக்குள்ள வந்ததும் ஒரு நிம்மதி இருக்கணும். ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்யோன்யம் இது எல்லாமே ஒருத்தருக்கு கிடைச்சால்தான் ஒரு வாழ்க்கை பரிபூரணமா அடையும் அப்படின்னு இருக்கு. அதனால்தான் இப்படி ஒரு வாழ்க்கை அமைய இந்த பங்குனி உத்திரத்தில் இந்த முருகனை வந்து மனசார வேண்டிக்கிட்டாலே போதுங்க. அதே போல் நிறைய பேர் நிறைய பரிகாரங்கள் பண்ணிட்டோம். ஆனா எங்க குழந்தைகளுக்கு திருமணங்கள் ஏதாவது நடக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் நின்றுது. நிச்சயதார்த்தமாக இருக்கட்டும், நான் இல்லை குழந்தை பிறப்பாக இருக்கட்டும், இல்லை சுபகாரியங்கள், வீடு கட்டுறது, ஸோ பல பிரச்சனைகள், இப்படி எந்த ஒரு விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நம்ம வீட்டுல நல்ல விஷயம் நடக்கணும், நல்ல காரியங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறவங்க தாராளமா இந்த 6 நாட்கள் விரதம் இருக்கலாம். பங்குனி உத்திரம் ஆனது நமக்கு எப்ப வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த முறை பங்குனி உத்திரம் ஆனது நமக்கு சற்று வித்தியாசப்படுது. ஏன்னா உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாள் தான் கணக்கு. ஆனா இந்த தடவை உத்திர நட்சத்திரமானது நமக்கு ஏப்ரல் 10ஆம் தேதி பகல்ல 2 மணிக்கு ஆரம்பிச்சு 11ஆம் தேதி மாலையில 4:11 மணி வரைக்கும் இருக்கும். ஆனால் பௌர்ணமி திதியானது 12ஆம் தேதி காலையில அதிகாலையில் 4 மணிக்கு தொடங்கி 13ஆம் தேதி காலையில 6 மணி வரைக்கும் தான் பௌர்ணமி திதி இருக்கு. ஆனா எப்பவுமே உத்திரம் அப்படிங்கிறது அந்த நட்சத்திரத்துடைய அடிப்படையில் பங்குனி மாதத்துல நமக்கு அந்த உத்திரத்துடைய அடிப்படையில பங்குனி உத்திரமானது ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தான் நம்ம இந்த விரதத்தை நம்ம கொண்டாடுறோம். அதாவது ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வரை இடைப்பட்ட 6 நாட்கள் முருகனை வேண்டி இந்த விரதத்தை நீங்க எடுத்துக்கலாம். இதற்கு 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமான ஒரு நாள். வசந்த நவராத்திரியுடைய ஸ்ரீ ராம நவமி. ராமரை வந்து யார் ஒருத்தவங்க வந்து நம்ம நினைச்சு வழிபடுறோமோ அவ்வளவு ஒரு விசேஷங்க. ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி வந்து நீங்க இந்த முருகனுக்காக நம்ம விரதம் இருக்கிறப்போ நமக்கு ராமருடைய அனுகிரகமும் பரிபூரணமா கிடைக்கும். வசந்த நவராத்திரியுடைய அம்பாளுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். இப்படி எல்லாமே சேர்ந்து ஒன்று கூடி வரக்கூடிய இந்த ஒரு விசேஷமான ஒன்று சொல்லுவாங்க பாருங்க, எப்படியெல்லாம் கூடி வருது. அந்த நேரத்துல வந்து நம்ம சின்னதான ஒரு வழிபாட்டை செஞ்சாலே போதும், டக்குன்னு நமக்கு வந்து கிளிக் ஆயிடும். ஏன்னா எல்லாமே வரப்ப வந்து நம்ம வந்து இந்த ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை ஞாயிற்றுக்கிழமை தவற விடாதீங்க. ஸோ நீங்க ஆரம்பிக்கிற அன்னைக்கு மட்டும் முருகா, இந்த ஒரு வேண்டுதலுக்காகத்தான் நான் வந்து இந்த விரதத்தை தொடங்குகிறேன், எனக்கு வந்து நல்லபடியா இந்த வேண்டுதலை நடத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 6ஆம் தேதி மட்டும் முருகன் கோவிலுக்கு போயிட்டு நீங்க மனசார ஒரு வேண்டுதல் மட்டும் வச்சுட்டு நல்லபடியா இந்த 6 நாட்களும் என்னுடைய விரதத்தை நான் வந்து நல்லபடியா முடிக்கணும் அப்படின்னு நீங்க நல்லா வேண்டிட்டு உங்களுடைய வீட்டுல காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம என்ன சுவாமி படம் இருக்கோ அந்த படத்திற்கு குங்கும பொட்டு இது எல்லாம் வச்சுட்டு பூக்கள் என்ன இருக்கோ ஸோ அதெல்லாமே வந்து வச்சுட்டு நீங்க வச்சு ஒரு தீபம் மட்டும் ஏற்றுங்க. காலை மாலை அது மாதிரி பண்ணலாம். உங்களுக்கு தெரிந்த கந்தசஷ்டி கவசமாகட்டும், கந்தகுரு கவசமாகட்டும், இல்லாட்டி ஓம் சரவண பவ இது ஒரு மந்திரத்தை விடாமல் இந்த 6 நாட்களும் சொல்ல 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 நம்முடைய கர்ம வினைகளாக இருக்கட்டும், நம்முடைய கஷ்டங்களாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கெடு பலன்கள் கடந்த காலத்துல அது இருந்தா கூட நம்முடைய அந்த விஷயத்தை கண்டினியூஸாக வந்துட்டு சொல்ல சொல்ல நமக்கு நல்ல ஒரு விஷயங்கள் பாசிட்டிவாகவே வந்து நம்மளை சுற்றி நம்ம வீட்டில் சுற்றி ஒவ்வொன்றா வந்து நடக்க ஆரம்பிச்சிரும். அதனால தான் அந்த மந்திரங்களை நம்ம சொல்கிறப்போ அந்த உச்சரிப்புக்கு அவ்வளோ ஒரு பலன் இருக்குது. அதனால் எப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்பெல்லாம் இந்த 6 நாட்களும் ஓம் சரவண பவ அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டே வாங்க. இப்படி எல்லாருமே வந்து இப்படி விரதங்கள் இருக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. குடும்ப சூழலாக இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க எளிமையான வெறும் உணவுகள் மட்டும் இந்த 6 நாட்கள் சாப்பிட்டு நான்வெஜ் எதுவுமே எடுத்துக்காம வெறும் சிம்பிளான உணவுகள் மட்டும் சாப்பிடலாம். இல்லாட்டி ஒரு நேர விரதம், 2 நேர விரதம் இருக்கலாம். இந்த நாளில் வந்து முருகனுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரே ஒரு டம்ளர் பால், கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இல்லாட்டி தேன் மட்டும் விட்டாச்சும் ஒரு டம்ளர் பால் நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கும். அந்த பால் மட்டும் நீங்கள் வச்சு நீங்கள் சுவாமி படத்துக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு அந்த பாலை நீங்கள் வந்து ஒரு பிரசாதமாக வந்துட்டு எடுத்துக்கலாம். ஸோ அப்புறம் நீங்கள் தாராளமாக அதை வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்படி எளிமையான முறையில் 6 நாட்களும் நீங்கள் வந்து விரதத்தை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பெண்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுறவங்க சுவாமி ரூமுக்கு போகாமல் நீங்கள் வெளியில இருந்தே மனசார வேண்டி உங்களுடைய விரத முறைகளை எடுத்துக்கலாம். ரொம்ப எளிமையான விஷயம், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விரதம். இந்த நாளில் நம்ம ஏற்றக்கூடிய மிக முக்கியமான ஒரு தீப வழிபாடு என்னன்னா, முருகனுக்கு அப்படின்னு சொல்லிட்டாலே வெற்றிலை தீபம் அப்படிங்கிறதான் அவ்வளோ ஒரு விசேஷம். வெற்றிகளை தரக்கூடிய தீபம். அதனால் இந்த 6 நாட்களும் நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் சின்னதான ஒரு சட்கோண கோலம் போடலாம், இல்லாட்டி ஒரு ஸ்டார் கோலம் போடலாம். உங்களுக்கு பலகை மாதிரி வச்சு அந்த இடத்துல முடிஞ்சால் தாராளமாக போடலாம். இல்லாட்டி சின்ன ஒரு பித்தளை தட்டு, இல்லாட்டி வாழை இலை, இல்லாட்டி என்ன உங்ககிட்ட அந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல ஒரு ஸ்டார் கோலம் போட்டு 6 வெற்றிலை பரப்பி அதுக்கு ஒரு நடுவில் ஒரு தீபம் ஏற்றலாம். இல்லாட்டி 6 தீபங்கள். அப்படி எங்ககிட்ட வெற்றிலை எதுவுமே இல்லைங்க அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு வெற்றிலை ஒரு தீபம் கூட ஏற்றலாம். வெற்றிலை ஒன்று கூட கிடைக்கல அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் 6 நாட்கள் தொடர்ந்து முருகனை மட்டுமே மனசுல நினைச்சு ஒரு வேண்டுதலை வச்சு நீங்க ஏற்றி பாருங்க. எப்படி நீங்க ஏற்றுகின்ற விளக்குல நீங்க என்ன கேட்கணும்னா, ஸோ என்ன வந்துட்டு அதில் சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு பொடி. ஏன்னா அந்த சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை. அதனால சுக்கு அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். நம்ம மனசுல என்ன நினைச்சு வேண்டுனாலும் முருகனுக்கு அந்த ஒரு விஷயத்தை நடத்தி தரக்கூடிய ஒரு சக்தி இந்த சுக்குக்கு இருக்கு. அதனால கொஞ்சமா நீங்க ஒரு சுக்கு பொடி மட்டும் வந்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதில் வந்துட்டு ஒரு துளி மட்டும் போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு வந்து போட்டுக்கலாம், ரொம்பலாம் வந்து போட தேவையில்ல. ஸோ ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் அந்த வெற்றிலை தீபத்தில் வந்து போட்டு, இல்லாட்டி நல்லெண்ணெய் தீபத்தில் போட்டுட்டு இந்த ஒரு தீபத்தை மட்டும் 6 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து உங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக நடக்காத சுபகாரிய விஷயங்கள் கூட, நடக்காத நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து என்ன நீங்கள் வேண்டிக்கிட்டாலுமே முருகனுடைய அருளால் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த 6 நாட்கள் விரதத்தை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கடைபிடிச்சு பாருங்கள். என்றைக்குமே நல்லதே நடக்கும். இந்த ஒரே ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து ஷேர் செய்து விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.